Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கோவை தம்பி தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஐந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவை தம்பி தமிழ் சினிமாவில் பல படங்களை தயாரித்த முக்கியமான தயாரிப்பாளர் ஆவார். இவர் தயாரித்த படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே நன்றாக ஓடியிருக்கின்றன, நல்ல வசூலும் செய்திருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கோவை தம்பி தயாரித்து அதிக லாபம் அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பயணங்கள் முடிவதில்லை. மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம், ஆர் சுந்தர்ராஜன் இயக்கிய படம், கோவை தம்பி தயாரித்த முதல் படமும் கூட. இந்த படம் சென்னையில் ஐநூறு நாள் ஓடியது, மதுரையில் முந்நூறு நாள் ஓடியது, மற்ற ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தில் கோவை தம்பிக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து இளமை காலங்கள், மோகன் சசிகலா நடித்த படம், மணிவண்ணன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. மற்ற ஊர்களிலும் சிறப்பாக ஓடி நல்ல வசூலை பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து நான் பாடும் பாடல், சிவகுமார் மோகன் அம்பிகா நடித்த படம், ஆர் சுந்தர்ராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து உதயகீதம், மோகன் ரேவதி நடித்த படம், கே ரங்கராஜ் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை செய்தது. நல்ல பாடல்கள் அமைந்த படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கோவை தம்பிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து செம்பருத்தி, பிரசாந்த் ரோஜா நடித்த படம், ஆர் கே செல்வமணி இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடியது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் கோவை தம்பி தயாரித்து நன்றாக ஓடிய சில படங்கள் இருந்தாலும் இப்போது சொல்லப்பட்ட இந்த படங்களுக்கு பின்னர் தான் அந்த படங்களெல்லாம் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.